அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோவில் மாதிரி இருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு ஆன்மீக கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நீக்கி ஒரு வளமான வாழ்க்கையை நமக்கு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடை தான் இதுங்க. இந்த கடையில இருக்கக்கூடிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்சாத் ஒரு கோவில்ல அம்பாள் எப்படி நம்மளுக்கு காட்சி தருவாங்க, அதே மாதிரியே நல்ல ஒரு நறுமணத்தோட ஒரு நல்ல ஒரு சாண்டிங், ஒரு டிவைன் மியூசிக் வந்து நம்மளை எல்லாரையும் வரவேற்குது. அந்த கடைக்குள்ளார என்டர் ஆனதுமே மனசுல அப்படி ஒரு நல்ல வைப்ரேஷன், ஒரு சந்தோஷம் நமக்கு கட்டாயமா ஏற்படுகிறது. இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வகையான பொருட்கள் இங்க இருக்குது. அதாவது எதை பார்க்கறது, எதை விடுறது, இந்த பொருள் எதற்காக பயன்படுத்துறது அப்படின்னே தெரியல. நீங்க வந்து வாங்குறீங்களோ இல்லையோ, ஆனா இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பொருள்லாம் இருக்குது, நம்ம பிரச்சனையிலிருந்து வெளியில வருவதற்கு இந்த பொருள்களை இப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதனால என்னென்ன பொருள்கள் இங்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசி வரைக்கும் எல்லாருமே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
இந்த கடையில வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பொருட்கள் ரொம்ப வழியுது சார். இதுல எளிய மக்கள் தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய பொருள்கள் என்ன, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எங்களுக்கு காமிங்க சார்.
ஸோ நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், 50 ரூபாயிலேருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் பொருள் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு 3000க்குள்ள நம்மளோட என்டையர் லைஃப்பை டோட்டலாக சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பொருட்களை பார்க்க போகிறோம். அது இல்லாமல் 10% ஆஃபர், 20% ஆஃபர், 50% ஆஃபர் இருக்கிற சில பொருட்கள் இருக்குது. அதையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லி நிறைய பேருக்கு அருள் வாக்கு மூலியமா தீர்வு கொடுத்துருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள், சண்டி சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஸோ அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி பொட்டு சுவாமி தத்தாகிரியானந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள்ள இருந்து என்னோட நாக்குல இருந்து பேசக்கூடிய காளி தேவியை வணங்கி இன்னைக்கு பார்க்க போற பொருட்கள்னால எல்லாரோட வாழ்க்கையில இருக்க கஷ்ட துன்ப துயரங்கள் விலகும். எதனாலனா SRISHTIOLIயோட வாசகமே வாருங்கள் வாழ்க்கையை வளப்படுத்துங்கள் தான் நாங்க சொல்லியிருக்கோம்.
ஓகே,
ஸோ அந்த வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு 60 ரூபாயில பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் பஞ்ச கவ்விய பன்னீர். 5 பூதத்தினால நம்ம உடம்பு ஆனதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பசுல இருந்து எடுக்கக்கூடிய 5 விதமான பொருட்கள்ல 17 மூலிகையை சேர்த்திருப்பாங்க. தண்ணியில கலந்து தினமும் வெளியில இருந்து உள்ள தெளிச்சா மட்டும் போதும்.
போதும்.
எப்பேற்பட்ட விஷயங்களா இருந்தாலும் கிளென்ஸ் ஆயிடும். கிளென்சிங்னா சுத்திப்படுத்துறதுன்னு பேரு. நம்ம என்னதான் வீடை வந்து பெனாயில், டட்டாயில், சோப்பாயில் போட்டு தொடச்சாலுமே அந்த வீட்டுல நறுமணம், எந்த இடத்துல நறுமணம் கவிழுதோ அந்த இடத்துல இறைவன் வாசம் செய்வாங்க.
Okay
இது இறைவனுக்குரிய ஒரு பொருள் தான். இதுல அபிஷேகம் பண்ணலாம், இதுல வந்து வீடு முழுக்க தண்ணியில தெளிக்கலாம்.
okay
ஸோ ரெண்டு விஷயமும் பண்ணலாம்.
okay sir.
அதுக்கு அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட SRISHTIOLIயில இந்த வாசக்கால அஞ்சனம், இது வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ஸோ வாசக்காலை வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு இந்த அஞ்சனத்தை தேய்ச்சிட்டு மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சா போதும்.
Okay sir.
வாரத்துல 2 நாள் நம்ம பண்ணா போதும்.
Okay okay sir.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வருது. ஸோ இப்போ பார்க்குற எல்லா பொருளுக்குமே நான் ரேட் சொல்கிறேன். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன் 3000க்குள்ளே இருக்கிற பொருட்களை நான் மேக்ஸிமம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay sir.
So அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். 138 மூலிகையில பண்ணது. ஸோ இந்த சாம்பிராணி மாதிரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடை துடைக்கிறதுக்கு, இப்போ நம்ம வீடை துடைக்கிறோம் அப்படின்னும் பொழுது அந்த வீடை மாப் பண்ணுறதுக்கான இல்ல சுத்தி பொடி இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு.
Okay okay
அது 250 ருபீஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதை துடைக்கிறதுக்கு லிக்விட், ஏன்னா வாசனை இல்லாமல் யாரும் துடைக்க மாட்டாங்க இல்லையா, அதுக்காக மூலிகை இதில் இது லெமன் ஃப்ளேவரில் பண்ணியிருக்கிறோம். இது வந்து திருநீர் ஃப்ளேவரில் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் 300 rupees தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
okay.
10 ட்ராப்ஸ் விட்டுட்டு தொடச்சிடலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் தெளிப்பு பொடி, இப்போ வீடை வந்து வாசலில் வெளியில தெருப்பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதுக்கு இது யூஸ் ஆகும்.
ஓ
250 ருபீஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி இருக்கா இல்லையான்னு காட்டக்கூடிய பொடி. So clockwise 9 times, anti clockwise 9 times, Tuesday, Friday, அப்புறம் சண்டே, அமாவாசையில் சுற்றி போடும் பொழுது நறுமணம் வந்தால் திஷ்டி இல்லை, துர்நாற்றம் வீசுது, அதாவது சுற்றி போட்ட பொருள் கையில் இருக்கக்கூடாது.
O
நல்லா தட்டி விட்டுட்டு முகம் கை கால் அனும் பொழுது தண்ணி பட்ட கையிலேருந்து அந்த நாற்றம் வரும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் இருக்கு இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ திருஷ்டி இருக்குதுன்னு.
அதே போல SRISHTIOLIயில வந்து பாத்தீங்கன்னா 60 ரூபாயிலையும் நறுமணம் தரக்கூடிய ஊதுபத்தி இருக்கு, 100 ரூபாயிலையும் நறுமணம் தரக்கூடிய ஊதுபத்தி இருக்கு. 138 மூலிகையில இருந்து பண்ணது இந்த மூலிகை சாம்பிராணி இருக்கு இல்லைங்களா, இந்த பவுடர்ல இருந்து ரெடி பண்ணக்கூடிய ஊதுபத்தி தான்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு 1 தான் ஏற்றணும்.
ஓகே ஓகே.
ஒரு பேக்கெட்ல 18 இருக்கும், இல்ல ஒரு பேக்கெட்ல வந்து 27 இருக்கும். ஸோ இந்த நறுமணத்துல இறைவனை நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஊதுபத்தி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஆயில், இந்த ஆயில் வந்து பாத்தீங்கன்னா 500 ருபீஸ் தான் வரும். ஸோ நல்லா குலுக்கணும், ஏன்னா பாத்தீங்கன்னா கீழே அப்படியே தங்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு இல்லைங்களா.
ஓமா ஆமாம்.
ஸோ இதை வந்து நல்லா குலுக்கணும்னா இது வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகிடும்.
ஓகே.
அதுக்கப்புறமேட்டு நம்ம யூஸ் பண்ணணும். 500 ருபீஸ் தான் வரும். குலதெய்வத்தையும் நம்ம வீட்டில் வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடும். அது மட்டும் கிடையாது, நல்ல விளக்கு ஏற்றுறதுக்கு இப்போ ஆல்ரெடி நான் வந்து வீட்டில் 4 விளக்கு ஏற்றுறேன், 5 விளக்கு ஏற்றுறேன்றவங்க ஒரு விளக்கு மட்டும் இந்த ஆயிலை கொண்டு இந்த ஊதுபத்தி இந்த சாம்பிராணி இந்த ஒரு காம்போவா இருக்கு.
இது ஆயில் எதுக்கு சார்? விளக்கேற்றுறதுக்கு.
ஸோ காம்போவா எடுத்துறாங்க அப்படின்னு சொன்னோம்னா 5 ஊதுபத்தி 2 சாம்பிராணி ஆயில் வந்துடும். 1990 ரூபாய் வரும் இந்த செட்டு.
90 ரூபா.
அதுக்கப்புறம் இல்லை சுற்றி வாசல் திரும்ப அவங்க தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த 48 நாள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே.
ஃபேமிலி லைஃப்ல இருந்துட்டு காலைல குளிச்சுட்டு விளக்கேற்றலாம்.
விளக்கேற்றலாம்.
ஆண் பெண் 2 பேருமே ஏற்றலாம். வீட்டில் குழந்தை இருக்கு, குழந்தைய கூட ஏற்ற வைக்கலாம்.
ஏற்றலாம்.
ஒரே ஒரு வேண்டுதல், 48 நாள் அவங்க பண்ணிட்டாங்கன்னா 100% அவங்க வீட்டில் மாற்றம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அஞ்சனம் சொல்லுவாங்க.
Okay sir.
ஒரிஜினல் புனுகு, அரகஜா, கோரஞ்சன, கஸ்தூரி, சந்தனத்தல், ஜவ்வாது பேஸ்ட், குங்கும பூ பஸ்பம், இந்த மாதிரி பஸ்பங்களை வச்சு அம்பாளுக்கு வந்து திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே சாற்றி மந்திர மோதிர வரலாறு எடுத்து பாருங்க.
Okay.
பயங்கர வாசனையா இருக்கு.
இது ரெண்டு புருவ மத்தி இல்லைன்னா புருவத்தில் வச்சுட்டு போகலாம்.
ஓ ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் வருது. ஒரிஜினல் அம்பாளுக்கு திருமந்திரமா சாற்றி அவங்களோட பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தினம்தோறுமே யூஸ் பண்ணலாம்.
இதை நம்ம தினந்தோறுமே
அந்த தீட்டு மட்டும் தொடக்கூடாது, தொடக்கூடாது.
அந்த நாள்ல மட்டும் பயன்படுத்தக்கூடாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளால ரொம்ப ஃபேமஸ் பதிமுகம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளமையான தோற்றத்தை கொடுக்கும்.
ஓகே
நமக்கு வந்து அந்த சுருக்கங்கள் வராமல் பார்த்துக்கும்.
ஓகே.
கேரளால நித்தபடி ஒரு பிங்க் கலர்ல ஒரு வாட்டர் கொடுப்பாங்க. அதில் சீரகம் பண்ணால் சீரக தண்ணி நினைச்சோம்.
ஆமா ஆமா.
இந்த தண்ணி தான் குழந்தையிலேருந்து கொடுக்கறனால தான் அவங்க அழகா இருக்க ரீசனே இதுதான்.
ஆ.
ஸோ இது வந்து நெகட்டிவிட்டி நம்ம உடம்புல வந்து கண் திருஷ்டி, செய்வினை, தீவினைகளால் நம்ம உடம்பு பாதிக்கணும், அதை சரி பண்ணக்கூடிய வாட்டர்.
ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா 16 மூலிகை நமக்கு ஜீரணத்தன்மையை அதிகரிக்கும்.
ஓகே ஓகே.
சாப்பிட்ட உணவு வந்து நெஞ்செரிச்சல், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எது வந்தாலும் சரி பண்ணி கொடுத்துரும். இது ஒரு காம்போவா எடுத்தோம்னா 320 ரூபாய். தனிப்பட்ட முறையில் எடுத்தோம்னா 100 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா வரும். ஸோ கம்மி பட்ஜெட்லேயே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம இதை எடுத்துக்கலாம்.
Super sir. இது எல்லாமே மூலிகை.
ஆமா, எல்லாமே மூலிகை கேரளால இருந்து வருது.
இது என்ன சார், இது காய்ச்சி குடிக்கணுமா இல்லை வெறும் தண்ணியிலே போட்டு போடுறோம்ல
ஆமா, நம்ம டீ தூள் போடுறோம் இல்லைங்களா? இப்போ வந்து நாளைக்கு நம்ம வந்து இந்த தண்ணி வேணும் அப்படின்னும் பொழுது இன்னைக்கு நைட்டு ஒரு பாத்திரத்துல நமக்கு இந்த அளவு எடுத்தோம்னு சொன்னோம்னா 10 லிட்டர்ஸ் யூஸ் பண்ணலாம்.
இதை?
So First 5 litres, அடுத்தது 5 லிட்டர்ஸ்.
Okay okay.
இந்த அளவு எடுத்து நம்ம மூணுத்தையும் ஒன்றா கலந்துட்டு நம்ம எந்த தண்ணியிலையும் அதில் போட்டு வச்சுட்டு ஒரு நைட்டு முழுக்க ஊறட்டும். அடுத்த நாள் தண்ணியில நல்லா பாயில் பண்ணணும்.
பாயில் பண்ணணும்,
பாயில் பண்ணிட்டு வடிகட்டிட்டு அந்த தண்ணியை நம்ம மீந்து போச்சு ஒரு 2 நாள் 3 நாள் கூட குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
ஸோ காலையிலேருந்து நைட் வரைக்கும் குடிக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா காரில் ஹேங் பண்ணக்கூடியது 1000 ருபீஸ் வரும். நல்ல நறுமணம் இருக்கும். இது எப்படி எதுவும் ஆகுதுன்னா இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த இதில் வந்துட்டு நனைஞ்சு இதோட வாசனை வந்து எமுலேட் ஆகும்.
ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நனைஞ்சிருக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
ஸோ இதோட ஸ்மெல் வந்து வெளியில் வரும், நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து
பயங்கர ஸ்மெல்லு. ஐயோ.
பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ கேரளாலேருந்து வந்து 250 ருபீஸ் வரும். அதே போல் இது வந்து மஞ்சாடி குரு கேரளால யானை குண்டு மணின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். இது வந்து சோழி நம்ம கிட்ட ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து லக்ஷ்மி சோழி 300 ருபீஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை சோழி ஜஸ்ட் 50 ருபீஸ் தான் வரும். ஸோ இந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா இந்த சொரக்கா உண்டியலோட வரக்கூடிய பொருட்கள்.
ஓகே.
அதாவது இந்த பொருள் வந்து 100% கேரண்டி. யார் ஒருத்தர் 48 நாள் அவங்க வீட்டில் சேர்க்குறாங்களோ மணி ஃப்ளோ இருக்கும். நம்ம இந்த சொரக்கா உண்டியல் வந்து 900 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. சொரக்கா உண்டியல் வாங்குறாங்க அப்படின்னும் பொழுது இந்த பொருட்கள்லாம் அவங்க வந்து வாங்கிக்கலாம். இல்லை அவங்க வீட்டில் ஏற்கனவே இருக்குன்னா அதை போட்டுக்கலாம். இப்போ இல்லை அப்படின்னும் பொழுது இந்த பொருளை நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். எல்லாமே பூஜை பண்ணது. ஸோ இந்த 900 ரூபாய் சொரக்கா உண்டியல் வாங்கும்போது 500 ரூபாய் ஆயில் அவங்க வாங்கணும். எதனாலனா இது செல்வத்தை ஈர்க்க 30 நாளைக்கு ஒரு தடவை மேலே தேய்க்கணும்.
மேலே தேய்க்கணும்.
அதுவே ஒரு 1500 ரூபா சொரக்கா உண்டியல் வாங்கினா இது ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணோம். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ஒரு ஆயில் பாட்டில். அந்த ஆயில் பாட்டில் வந்து நம்ம கொடுக்குறோம். டிஃப்யூசரில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விளக்குல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை குண்டு மணி வெற்றியை கொடுக்கறதுக்காக.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க படிக்கிறதுக்கு எஜுகேஷன் செட் இருக்குது. ஒரு பாட்டில் 500 ரூபாய். ஸோ இதில் வந்து காம்போவில் வாங்கும் பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 3000 வருது. அப்போ 3450 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்யூசரோட கொடுத்துரும். ஸோ நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்யூசர்ன்றது நாங்கள் உள்பட யூஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே
ஸோ விளக்கு ஏற்ற முடியாதவங்க இந்த மாதிரி பச்சை கற்பூரம் போட்டு இந்த ஆயிலை ஒரு ட்ராப் பசங்க படிக்கிற நேரத்தில் இந்த இதில் வந்து ஒரு பச்சை கற்பூரம் போட்டுட்டு இந்த ஆயிலை கொஞ்சம் விட்டா போதும்.
ஓகே. ம். கொஞ்சம் விட்டால் போதும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வரும். இது வந்து இந்த காம்போவில் வாங்கும்போது இது ஃப்ரீயாகவே கொடுத்துரும். இப்போ வந்து இது வந்து பிஸ்னஸ்க்கு ஒரு காம்போ 13 ஆயில் வரும். ஸோ 13 ஆயில் வாங்குறவங்க அப்படியே வாங்கிக்கலாம்.
ஓகே. ஓ,
இல்லைங்க அப்படின்றவங்க ஒரு ஆயில் 2 ஆயில் வாங்கி மாற்றத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கூட வாங்கிக்கலாம். நான் சேலஞ்சிங்காகவே சொல்கிறேன்.
வாங்கிக்கலாம்.
ஸோ அடுத்தது வந்து நம்ம எல்லாருமே ஜவாது பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்
ஜவாது ஸ்மெல் எல்லாருக்கும் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும்.
ஆமாம்.
பியூர் ஒரிஜினல் ஜவாது காட்டுற பாருங்க. இதுதான் ஒரிஜினல் ஜவாது. நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு ஸ்மெல் பாருங்க. இது 300 ருபீஸ் வரும், 50 கிராம். கேரளாலேருந்து வரக்கூடிய ஒரிஜினல் ஜவாது.
ஓ, தேய்ச்சாதான் ஸ்மெல்லு.
ஸோ ஆமாம், இது வந்து தண்ணியில் கலந்துட்டு நம்ம உடம்பு முழுக்க தேய்க்கும் பொழுது இயற்கையான வசியத்தன்மை கொடுத்துரும்.
Okay okay.
So இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கில் போடக்கூடிய ஐஸ்வர்ய பொடி 300 ருபீஸ் வரும்.
ஓ,
ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஓம வாசனை வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கில் போடும்போது அப்படியே வாசனை மாறிடும்.
Okay okay okay
so நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஹிமாலயாஸ்லேருந்து வருது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு குங்குலியம்.
okay.
இப்போ நம்ம 138 மூலிகை பார்த்தோம் இல்லைங்களா, இது கூட டேரெக்டாக போடக்கூடாதனால கருப்பு குங்குலியம் 210 ரூபாய்.
ஆமாம். ஓகே
அதுக்கப்புறம் வெள்ளை குங்குலியம் அது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாம்பிராணி பாருங்க. இது வந்து வியட்நாம் அப்படின்ற இடத்துல வந்து வருது. இதோட வாசனை பாருங்க, பால் சாம்பிராணி.
ஓகே.
இது இந்தோனேஷியாலேருந்து வருது. இந்த பால் சாம்பிராணி ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கும் பாருங்க.
ஓ,
ஸ்மெல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும்.
ம். ஆமாங்க சார். இது வித்தியாசம். இது வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு.
பால் சாம்பிராணி தான், ஆனால் ரெண்டு ஆரிஜின் வேறு.
ம்.
ஸோ அதனால வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி இடர்களை களையிறதுக்கு இடம்புரி சங்கு இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒரு மந்திரம் சொல்றோம்னா அது கூட சேர்ந்து சொல்றதுக்கு 108 சங்கு இடம்புரி சங்கு இது. ஸோ இந்த பொருட்களாமே கூட நம்ம சொரக்கா உண்டியல் வர மந்திரம் கொடுத்துருவோம், எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம்.
Okay
ஸோ 48 நாள் அவங்க பண்ண வேண்டியது இதில் போட்டு இது பண்ண வேண்டியதான். நம்ம கிட்ட ஒரிஜினல் திருவோடு கூட இருக்கு. ஸோ பியூர் ஒரிஜினல் திருவோடு மரத்துலேருந்து ஆசிரமத்துலேருந்து எடுத்துட்டு வரோம்.
ஓகே
ஸோ திருவோடெல்லாம் ஒரிஜினலாகவே இருக்கும்.
ஓகே
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இதை தவிர்த்து பசங்க படிக்கிறதுக்கு ஸ்டோன்ஸு, டவர்ஸ் எல்லாம் இருக்கு. வாங்க அதில் பார்க்கலாம்.
okay sir.
So நான் சொன்ன அந்த சொரக்கா உண்டியல் பார்த்தீங்கன்னா குபேரன் கையில எந்த நேரம் இருக்கக்கூடியது.
இப்போ குபேரர் வந்து எப்படி எப்பொழுதும் சுரக்கா உண்டியலை வச்சிருக்கிறாரோ அதே மாதிரியே நம்ம வீட்டில் 900 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது இந்த சுரக்கா உண்டியல். Full success. இதை வந்து பயன்படுத்தக்கூடியவங்க என்ன வேண்டுதல் வச்சுட்டு நீங்க பயன்படுத்தினாலும் அது நிச்சயமா உங்களுக்கு வந்து வெற்றியாகவே முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கடையில இருக்கிறவங்களே அவங்கவுங்களும் அவங்கவுங்க தேவைக்காக இதை பயன்படுத்தி வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க.
அதே போல் மகாலட்சுமியோட வாகனம் வந்து ஆந்த இது பாருங்க, மகாலட்சுமி கூடியே இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம ப்ரூஃப் வச்சு தான் அது வந்து பார்த்தீங்கன்னா குரு வழியில நம்ம பண்ணணும்.
இப்ப பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வாகனம்னு பாத்தீங்கன்னா ஆந்தை இருக்குது. நிறைய பேர் கேக்குறீங்க, ஆந்தைய வீட்டுல வைக்கலாமா, அது வந்து அபசகுணம் அப்படின்னு சொல்றாங்களேன்ட்டு. பட் ஆனா மகாலட்சுமி தாயாரோட இன்னொரு உருவம் தான் இந்த ஆந்தை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆந்தை நிறைய ஃபார்ம்ல நம்ம கடையில வந்து இருக்குது. ஸோ அதையும் நீங்க வந்து பாருங்க.
நிறைய பேருக்கு வேண்டுதல் நிறைய இருக்கும். இந்த அம்பாள் பேர் வந்து சண்டி.
Okay sir.
So இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய் வருது. ஏன் ப்ரைஸ் ஹையா இருக்குன்னு நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
சண்டி ஹோமத்தில் இந்த எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணி அவளுக்குன்னு ஒரு கோவிலா உருவாக்கி கொடுத்துறோம்.
ஓ
இவளுக்குன்னு மந்திரத்தை கொடுத்துறோம். இவளுக்கு நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கல் இருக்கு இல்லைங்களா, அதில் கருப்பு சீரகம் போட்டு வரம் கேட்கணும்.
ஆமா. ஓ
ஆனால் கம்மியாகவே கேட்கக்கூடாது, 100% அதிகமாக தான் கேட்கணும். 5 லட்ச ரூபா தேவை இருந்தால் 50 லட்சம் கேட்கணும், 50 லட்ச ரூபா தேவை இருந்தால் 5 கோடி ரூபா கேட்கணும்.
ஓகே.
அதிகமாக கொடுத்தா வேணாம்னா சொல்ல போகிறோம்.
ஆமா, இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நமக்கு வேணுன்றது ரெக்குவயர்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும் மனுஷனுக்கு. ஸோ இவகிட்ட கேட்கும் பொழுது கிடைக்கும். 700 ஸ்லோகம் 13 அத்தியாயம் 100% கேரண்டீடா இந்த அம்பாள் கிட்ட கேட்கலாம். நான் கேட்டு என் வாழ்க்கையில நடந்ததுனால இதை சத்தியம் பண்ணி சொல்ல முடியும்.
ஓ okay sir.
ஸோ இந்த அம்பாளை கொடுக்கறதுனால எங்களோட டெம்பிள்ல நித்திய சண்டி பண்றோம்.
Okay okay
daily இங்க யார் யாரெல்லாம் பொருள் வாங்குறாங்களோ அவங்க பேர் வந்துடும். அதனால அவங்க பேரை எடுத்து ராசி நட்சத்திரம் வச்சு நாங்கள் வந்து சங்கல்பம் பண்ணி பண்றோம்.
okay
ஸோ நித்திய சண்டி வந்து 3 வருஷத்து சங்கல்பத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த அம்பாள் வந்து 100% கேரண்டிடாக பண்ணலாம்.
okay sir.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நகையை அடமானம் வச்சுட்டு நகையை மீட்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமா.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 305லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
ஸோ இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் கிளாத்ல இருக்கும். ஸோ இதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு.
ஓகே.
இது வந்து டீ குட்டு, அதாவது ஆமாம் தேக்கில் பண்ணுறது தான்.
ஓ தேக்கு. ஓ
ஸோ இதில் வந்து நாங்கள் ப்ரொசீஜர் சொல்லி கொடுத்துருவோம். அதுதான் அங்கே ஹைலைட்டு. ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய ப்ரொசீஜரில் அடமான வச்ச நகையை எடுத்துகிட்டு வந்து அதை பண்ணிட்டாங்கன்னா 100% மறுபடியும் நகை அடமானத்துக்கு போகாது, நகை சேர ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஓ
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ராஜவசிய செட்டுன்னு ஒன்று இருக்குது நம்ம கிட்ட. இதுவும் 100% சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். ஸோ நீங்கள் அங்கே ஒரு மை பார்த்தீங்க இல்லையா, அது வந்து மணி அட்ராக்ஷன் my காட்டினேன் இல்லைங்களா.
ஓகே. ஆமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜவசியம், சகலரையும் நமக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு வசியத்தன்மை கொண்ட ஒரு மை இது.
ம்.
ஸோ இந்த மையை ஒருத்தவங்க வச்சுட்டு போறாங்க அப்படின்னம்னா அவங்க போற காரியம் அவங்களுக்கு சாதகமாக மாறிடும்.
ஓகே.
ஸோ இது வந்து யந்திரம். இது வந்து காரியத்தை சித்தி பண்ற யந்திரம். பேக்கெட்ல இல்ல கொண்டு போகக்கூடிய பேக்ல, இது வாசனை ட்ரெஸ்ல அண்டர் ஆர்ம்ல பூசிப்பாங்க.
பேக்ல.
இந்த 3 பொருள் ஒருத்தங்க கையில இருக்குன்னு சொன்னோம்னா அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அது வந்து கிடைச்சிரும். ஸோ அதுக்கான இது வந்து தீட்டு மட்டும் இது படக்கூடாது, மற்ற விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே. படக்கூடாது. நான்வெஜ் சாப்பிடும்போதும் சம்மந்தமே கிடையாது.
அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லா நேரத்துலையும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பொருள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜவசிய செட்டு.
இது என்ன சார்? ராஜா?
இப்போ ராஜவசிய குழம்பு வந்து 1000 ருபீஸ் வருது நம்ம கிட்ட.
ஓ
ராஜவசிய செட்னா 4000 ருபீஸ் வருது இது.
ஓகே
ஆனால் 100% கேரண்டிடாக எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வில்வக்காயில பண்ண குடுவை. இது 700ல 750 அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. 650ல கூட இருக்கு.
ஓகே
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள்.
ஓகே
வேணுன்றவங்க இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு.
ஓகே.
ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுவாமி வீட்டில் பூஜை வைக்கிறோம் இல்லைங்களா.
ஆமா
பூஜை வைக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேப்பரை கிழிச்சு போடுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி போடக்கூடாது. அந்த பேப்பர்ல வந்து நல்ல செய்தியும் வரும், கெட்ட செய்தியும் வரும். ஸோ நம்ம பூஜை பண்ணும் பொழுது அது பலிதமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஓகே
அதனால கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் கிளாத் வச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஸோ இது வந்து அவங்கவுங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13 ருபீஸ், ஹையஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்.
பரவாயில்லையே.
ஸோ இது வந்து வெல்வெட் கிளாத் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து மகாலட்சுமியோட சொரூபம். சங்கு வளையல் நம்ம கிட்ட அவைலபிள், பூஜை பண்ணது. ஸோ 950 ருபீஸ் வரும்.
ஓகே.
ஸோ ஒரிஜினல் சங்கு பேங்கல்ல பண்றது. இது பண்ணும்பொழுது நமக்கு மோதிரம் வரும். எதனால ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது மோதிரமா கொடுப்பாங்க.
மோதிரம் கொடுப்பாங்க.
அதுவும் நம்ம கிட்ட இருக்கு. நான் சொன்ன ஆந்த பாருங்க, இந்த லைட்னிங்ல இருக்கும். ஸோ நைட்ல வந்து இது லைட் மாதிரி போட்டு வச்சுக்கலாம் பசங்க படிக்கிறது.
Okay okay okay
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் தான் வரும். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி இருக்காங்க.
okay okay.
அந்த சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு மாலை 250 ருபீஸ் வருது, இது சின்னது.
மாலை சின்னது
அதே பெருசு போனீங்கன்னா 400, 500, 550 இந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்வெட்டில் அழகாகவே பண்ணியிருப்பாங்க.
வெல்வெட்டில்.
இது பாருங்க, வெல்வெட்டில் அம்பாளுக்கு போட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் பாருங்க அம்பாளுக்கு போட்டிருக்கேன் பாருங்க.
Okay okay sir.
So இந்த மாதிரி நான் பயன் அடைஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்.
Okay sir.
இப்போ நம்ம வீட்டில் வந்து சுவாமி விக்கிரகம் வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ விக்கிரகத்தை வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ் வுட்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஓகே.
ரோஸ் வுட்ல தஞ்சாவூர் பெயிண்டிங்ல கோல்டு ஃபாயில்.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபாயிலில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. அவங்களுக்கு வேணும்னும் பொழுது அவங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வத்தை வந்து இப்போ தங்கத்தோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷம், வெள்ளியோட தன்மை வந்து 1 வருஷம், பிராஸோட தன்மை வந்து 6 மந்த்ஸ், காப்பரோட தன்மை வந்து 3 மந்த்ஸ்.
Okay okay ஓகே. ஓ ஓகே.
ஸோ நம்ம பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை அதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீம்ன்ற எந்திரம் வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு.
ம். அவைலபிள் இருக்கு.
ஸோ இது வேணுன்றவங்க அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும், கண்டிப்பாக டிஃபர் ஆகும்.
ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய வெட்டி வேர் விநாயகர், நல்ல நறுமணம் கொடுக்கக்கூடிய வெட்டி வேர் விநாயகர் இருக்கும்.
ம்.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் வீட்டுக்கு வெளியில வாங்கும்போது இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து பீஸ் கொடுக்கும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து இந்த விநாயகரை பார்க்கும்போது வெற்றியை கிடைக்கும்.
ஆ. கிடைக்கும்.
அதுக்கு அடுத்தது பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, அதை கியூர் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட ஆயில் இருக்கு தனியாகவே.
ஆமாம்.
அது வந்து 1000 ருபீஸ் வரும்.
ஓகே.
நம்ம குளிக்கிற தண்ணியில் விட்டு குளிக்கலாம். இது வந்து சின்ன சைஸ் வந்து 750, பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் வரும்.
இது என்ன சார் ஸ்பெஷல்? இது
இது நீம் ட்ரீல பண்ணக்கூடியது, இனிப்பு சுவை கொண்ட வேப்ப மரத்துல பண்ணக்கூடியது. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிசிஓடி ப்ராப்ளம் 100% இதுல நிறைய பேர் கியூர் ஆயிருக்கு.
க்யூர் ஆயிருக்கு.
லேடிஸ்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது வந்து கியூர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ இது வந்து சின்ன சைஸ் வந்து 750, பெரிய சைஸ் வந்து 1500. இப்போ நம்ம சாப்பாடுக்கு இது பண்ணும்போது நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்றோம்.
ம்.
நம்ம இதுல வந்து சேர்க்காத ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா துவர்ப்பும் கசப்பு சுவை வந்து நம்ம நிறைய பேர் இது பண்ண மாட்டாங்க. வேப்ப மரத்திலேயே பண்ண இது கரண்டி.
கரண்டி. இதில் வந்து தண்ணி ஊற்றி குடிக்கணுமா சார்?
ஸோ இதோட இது தண்ணி, ஜூஸு, சூடாக இருக்கிற எந்த ஒரு பொருளையும் இது பண்ண.
இது ஜூஸு.
இது வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபா வருது.
ஓகே.
ஸோ இது சாப்பாடு எடுத்து போடும்போது சூடாக. இப்போ நம்ம சாப்பாடு வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோம் இல்லைங்களா, சாமி சாப்பிட்டுச்சான்னு எப்படி பார்ப்போம்னு கேட்டிங்கன்னா தெரியாது.
ஆமாம். தெரியாது.
சரி, சாமி நம்ம கொடுத்தது ஏற்றுக்குச்சா எப்படி பார்ப்போம்னா தெரியாது. ஸோ நம்ம சூடாக சாப்பாடு எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதுல இருந்து புகை வருது இல்லைங்களா, அதில் ஒரு துளி நெய் விட்டிங்கன்னா அது பேர் சுத்த அன்னம்னு பேர்.
ஆமாம். ஆ.
அந்த நெய் உருகி அந்த சாப்பாடோட வாசனை போகுது இல்லையா, அதை தான் தெய்வம் சாப்பிடும்.
போதும்.
ஸோ நீங்கள் வாழை இலையில போனீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ல இருக்க பிளாக் கலர்ல மாறும்.
ஓ! மாறும்.
அந்த மாதிரி சூடு இருக்கணும். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து வியாதி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக இது பண்ணுவோம்.
ஓகே, ஓகே. வாழ்க்கைய வாழறதுக்கு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்போட ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே.
முதல் முதல் நம்ம SRISHTIOLI ஓப்பன் பண்ணும் பொழுது இந்த தேங்காய் வந்தது மேம்.
Okay sir.
அதுக்கப்புறம் இப்போதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காவை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது வந்து இந்த ஷாப் ஓப்பன் பண்ணும் பொழுது அப்படின்னும் பொழுது 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து இதை நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தோம்.
Okay. ம். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்விளநீ இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
சிவப்பு இளநிய பூஜை பண்ணி பூஜை பண்ணி அதை என்ன பண்ணுவாங்கன்னா மட்டை தேங்காய் மாதிரி கொப்பரையா மாத்திடுவாங்க.
ஆ.
அந்த கொப்பரையா மாறினதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து வெல்வெட் கிளாத் கொடுத்து அந்த தேங்காய் வந்து அலங்காரம் பண்ணிடுவாங்க.
ஓ! ஓகே.
இதுக்கு பேர் வந்து லக்ஷ்மி நாரியல்னு பேரு.
லக்ஷ்மி நாரியல்.
லக்ஷ்மி நாரியல்னா எல்லாரும் ஜென்ரலா ஒத்தக்கண் தேங்காய் சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த செவ்வலனியில பயங்கரமா உரு கொடுத்த ஒரு தேங்காய்.
ஓகே.
ஜஸ்ட் வீட்டுல வச்சா மட்டும் போதும், எந்த பூஜை புனஸ்காரம் இந்த தேங்காய் வைக்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா SRISHTIOLIல அந்த இடத்துல எந்த நேரமும் அம்பாள் கிட்ட பூஜை பண்ணி நாங்க கொடுத்தது கொடுத்தபடியா இருக்கும்.
ஆமா.
நிறைய பேரோட வாழ்க்கையை இது மாத்தி இருக்கு. இந்த ஒரு தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா 150ல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். சின்ன சைஸ் வந்து 150, பெரிய சைஸ் வந்து 250 வரையும் இருக்கு.
ஆமா. ஓகே.
நம்ம கிட்ட சைஸ் வந்து வேரியன்ட் நல்ல அலங்காரமா இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொரு தேங்காவும் அவ்வளவு அலங்காரமா கொப்பரையாவே பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. ஓகே. இத வாங்கி வச்சாலே போதும்.
வச்சாலே போதும், பூஜையே தேவையில்லை, ஜஸ்ட் வச்சா போதும்.
ஓகே.
இப்போ நம்ம வீட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உப்பு ஜாடிலாம் வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மரப்பொருட்களும் மண் பொருட்களும் இருந்துச்சு, ஐஸ்வர்யம் தாண்டவம் ஆடிச்சு.
ஆமாங்க சார். ஆமா. தாண்டவம் ஆடுச்சு.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளாஸ்டிக் வைக்கிறாங்களே, அது நெகட்டிவ் வைப்ஸ் தான் கொடுக்கும்.
ஆம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 250லேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா 700க்குள்ள தான் இருக்கு.
ஓகே.
இதுவும் தேக்கில் தான் பண்றது. ஸோ தேக்கு வந்து எனக்கு ஈர்ப்பு சக்தி வந்து அதிகம். இதுல வந்து ஊறுகாக்களும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லுப்பு வந்து வைக்கணும்.
ஓகே. ஓகே. ம்.
ஊறுகாய் கல்லுப்பு அந்த மாதிரி. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்கன்னா இதுல இருந்து நம்ம அந்த ஊறுகாய் பிக்கிள் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னும் பொழுது அவங்க வந்து சந்தோஷம் அடைவாங்க.
ஓகே.
இதை வந்து நல்லாவே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்களும் நம்ம கிட்ட அவைலபிள்.
பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே டீக்கா சார்?
எல்லாமே டீ கூட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ் வந்து எவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க.
Okay sir. ம்.
இதுவும் உட்டு தான்.
ஆமா. Okay, okay, okay.
so அலங்காரம் பண்ண குங்குமச்சிமிழ் இதில் வந்து குங்குமம் போட்டு வைக்கலாம், அதே மாதிரி நகைகள் போட்டு வைக்கலாம்.
Okay.
ஸோ இதெல்லாமே நல்ல வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும்.
ஓ! Super sir. இதோட ரேட்லாம் எவ்வளோ சார்? எல்லாமே வந்து
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 460 ருபீஸ் வருது மேம்.
Okay sir.
இங்கே வாங்குறவங்களுக்கு வந்து நாங்கள் ஜிஎஸ்டி வந்து வாங்குறதே கிடையாது.
கிடையாது.
இங்கே வரும்பொழுது அவங்களுக்கு காட்டுறோம் பாருங்க, 18% ஜிஎஸ்டி எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. நான் வந்து உங்களுக்கு நன் ஆஃப் ஜிஎஸ்டி ப்ளஸ் அது இல்லாமல் சில பொருட்கள்ல ஆஃபரும் கொடுக்குறோம்.
ஜிஎஸ்டி. ஆஃபரும் குடுக்குறீங்க. Okay sir.
So அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகங்கள். ஸோ அவங்களோட படிக்கிற இடத்துல வைக்கிறதுக்கு, வீட்டில் குடும்ப ஒற்றுமைக்கு எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஒற்றுமைக்கு.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பீப்புள் கேரளால இருந்தே நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்க.
ஓகே.
யானை பட்டயம் சொல்லுவாங்க. ஸோ இந்த யானை பட்டயத்தோட தன்மை என்னன்னா அலங்காரம் பண்ணி யானையை வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வீதி உலாவுக்கு கூட்டிட்டு வருவாங்க.
ஆமா.
ஸோ 1500 ரூபா பெருசு.
ஓகே.
ஸோ சின்னதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 602 ரூபாய். அதோட சின்னது பார்த்தீங்கன்னா 280 ரூபா.
ஓகே.
அதோட சின்னது கூட இருக்கு நம்ம கிட்ட, ரொம்ப சின்னதும் இருக்கு.
இது வீட்ல வைக்கிறது நல்லதுங்களா?
வீட்டில் மாட்டுறது நம்மளோட வீட்டில் வந்து ஹால் இது இருக்கு இல்லைங்களா, பெட்ரூம்குள்ள நுழையிற வாசல், அந்த மாதிரி வாசலுக்கு மேலே இருக்கணும்.
ஓகே. ஆமா.
ஸோ இதை பார்த்துட்டு வெளில போகும்போது நமக்கு ஐஸ்வர்யம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே, okay, okay. ஓகே.
அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பூஜை பண்ணக்கூடிய ஆசனங்கள். ஸோ இந்த மாதிரி மேட்ல இருக்கும்.
ம்.
ஸோ குங்குமத்தை வைக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள் அந்த வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் 500 ருபீஸ் வரும்.
ஓகே. ஓகே.
ஸோ எந்த பொருட்கள் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வாஸ்து குறைய போக்கக்கூடிய லக்கி ஃப்ராக்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ராகாகவே வச்சிருக்கோம் என்ட்ரன்ஸ்ல.
ஓகே. ஆமா. கரெக்ட்டு.
ஸோ அது வந்து அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். ஸோ அந்த ஃப்ராக் வந்து இது சின்ன சைஸ் 900 ருபீஸ் வரும்.
ஓகே.
ஸோ ஒரு கிஃப்ட் மாதிரி நான் கொடுக்க போறேங்க அப்படின்னு சொன்னோம்னா 100 ருபீஸ் தான் மேம் வரும்.
ஓகே. ஐயோ! சூப்பரா இருக்கு சார்.
பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். 100 ருபீஸ் தான் வரும்.
இது டெக்கரேட்டிவ் பிளேட் மாதிரி இருக்கு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் ஐட்டமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கலாம். மயில்
ஓகே.
இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம்னா வந்து நின்றோம்.
ஐயோ! சூப்பரா இருக்கு சார்.
100 ருபீஸ் தான் வரும்.
Okay sir.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து விக்கிரகம் வச்சுக்கணும்னு ஆசை. ஆனால் அந்த விக்கிரகத்தை வச்சுட்டோம்னா நம்ம கரெக்டாக பூஜை பண்ணணும், புனஸ்காரம் பண்ணணும்னு பயப்படுவாங்க.
ம். பண்ணணும்னு.
ஸோ அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா கிரீன் ஸ்டோனில் முழுக்க முழுக்க பச்சை நிற கல்லுலேயே பண்ணியிருக்கோம்.
ஆமா. ம்.
பிரத்யங்கரா தேவி, வாராகி, இந்த மாதிரி எல்லா தெய்வமும், முருகன் உள்பட எல்லா தெய்வமும் பச்சை நிற கல்லுல பண்ணது.
ஓ! ஓகே. இது கருப்பா இருக்கே சார் ஆனா பார்க்கறதுக்கு.
பச்சை கல், pure green stone.
பச்சை கல்லு. Okay.
So look wise வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஸ்டோன் மாதிரி தெரியும், ஆனால் கிரீன் ஸ்டோன் தான்.
இதுக்கு எதுவும் நம்ம அபிஷேகம்லாம்
எதுவுமே தேவையில்ல, ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும்.
போதும். ஓ!
அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் விக்கிரகத்தோட அளவு இவ்வளோ தான் வைக்கணும், இந்த அளவு தான் வைக்கணும்.
பண்ண. ஆமா. கட்டை விரல் சைஸ் தான் இருக்கணுன்றாங்க.
ஆனால் அதுக்கு மேலே வைக்கணும். இப்போ ஒரு ஏர்போர்ட் போறீங்க, ஒரு சில இடங்கள்லாம் போறீங்க, பெரிய பெரிய குத்தவிளக்கு வச்சிருவாங்க, ஏற்றிருக்க மாட்டாங்க, ஜஸ்ட் வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி தான்.
வச்சிருப்பாங்க.
இப்போ எனக்கு நம்ம வீட்டில் பெரிய பெரிய ஃபோட்டோ மாட்டுவோம், ஆனால் ஃபோட்டோக்கு நம்ம வந்து பயந்ததில்லை.
ஆமா.
ஆனால் சிலைன்னா நம்ம பயப்படுறோம்.
சிலைனா பயப்படுறோம்.
இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அதுக்கு வந்து எந்திர பிரயோகம் பண்ணி அதுக்கு அபிஷேகம் பூஜை புனஸ்காரம் பண்ணாதான் அதில் இருக்கிற வைப்ஸ் வந்து வேற மாதிரி மாறும்.
ஆ. ஓ! ஓகே.
இப்போ நீங்கள் நார்மலாக வைக்கிறீங்கன்னா ஒரு அலங்காரம், எனக்கு வந்து ஒரு சின்னங்கள் சொல்ல, இந்த சின்னம் வந்து பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இறை வடிவங்கள்ல நாகங்கள் இருக்கும்.
ஆமா. ஓகே.
ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் வர்றது நாகத்தின் வழிவாதான்.
ஆமா.
ஸோ அந்த நாகங்கள் பார்க்கும்போது அந்த கஷ்டங்கள் போகும்.
ம். போகும்.
அபய அஸ்தம் இருக்கும் உங்களுக்கு, இந்த ஆயுதங்கள் வச்சிருப்பாங்க, சிங்கத்து மேல இருப்பாங்க.
ம்.
நம்ம போற இடம்லாம் வெற்றி. இப்போ முருகன் பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான்.
வெற்றி கிடைக்கும். Okay sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வளையல்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரெசின் சொல்லுவாங்க.
ம்.
ரெசின் ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கும்.
ஓ!
தாராதேவி 1500லேருந்து 6000 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
Okay. ஓகே.
அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தையில எல்லாமே இருக்கும். ஸோ வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை.
Okay sir.
மயில் வந்து பார்த்தீங்கன்னா குசா யந்திரத்தோட வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் பார்த்தீங்கன்னா 1080 ரூபா வரும்.
ஓ! ஓ!
கலைநயத்தோட இது வந்து ஜெய்ப்பூர்லேருந்து வருது.
வருது.
ஆமாம், ஜெய்ப்பூர்லேருந்து வருது.
ஓகே.
இந்த ஆந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர்லேருந்து தான் வருது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2000. ஆனால் எல்லாமே வுட்டு தான். ஆனால் வந்து அந்த கலைநயத்தோட பண்ணியிருப்பாங்க.
இது வந்து டெக்கரேட்டிவ் பீஸாவும் நம்ம வச்சுக்கலாம்.
டெக்கரேட்டிவாகவும் வச்சுக்கலாம். ஸோ வீட்டுக்குள்ள நுழையிறவங்க என்ன பண்ணுவாங்க, என்னங்க ஆந்தை வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவங்க போய் பார்க்கும்போது அவங்களோட நெகட்டிவ்ஸ் எல்லாம் எடுத்துக்கும்.
நுழைக்கிறோம். எடுத்துரும். ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிக்கு வந்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேரம்ப கணபதி வந்து பிளாஸ்டிக்ல இருக்காரு. அது வந்து 400 ரூபாய் தான் வரும். வெளியில மாட்டிக்கலாம்.
ஓ! வெளியில மாட்டிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1400 ரூபா வருது ரெசின்.
ஓகே.
வெளியில பார்க்கறதுக்கு விநாயகர் தெரிகிறாரு இல்லைங்களா, பின்னாடி பாருங்க எந்திரம் இருக்கு.
ஆமா.
so வெளியில பார்க்கறவங்களுக்கு தெரியாது, உள்ள வந்து எந்திரம் இருக்கும்.
Okay, okay, okay. ம்.
இதே மாதிரி தான் இந்த மாதிரி சின்னதாக வச்சா கூட எந்திரம் இருக்கும்.
எந்திரம் இருக்கு.
ஸோ எல்லாத்துலேயும் அந்த மாதிரி பண்ணி நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே.
ஐட்டம்ஸுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட். இதுக்கு பேர் வந்து ஈவலைன்னு சொல்லுவாங்க, ஹேங்கிங்.
Okay sir. ஆ.
இந்த ஹேங்கிங் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்ல நம்ம கொடுக்குறோம்.
Okay.
ஸோ இங்க அவங்களோட கஷ்டத்தை சொன்னா போதும், முழுமையான தீர்வை வந்து அவங்க பார்க்கலாம்.
Super.
இன்னுமே நிறைய பொருட்கள் இருக்கு.
Okay.
Selenite lamp இருக்குது பாருங்க, செலனைட் லேம்ப்ஸ், செலனைட் பிளேட், இந்த மாதிரி எக்கச்சக்க பொருட்கள் இருக்கு SRISHTIOLIயில.
ஓ!
அவங்க பண்ண வேண்டியது ஒண்ணுதான், வாட்ஸ்அப்ல அவங்களோட கஷ்டத்தை சொல்லலாம், இல்ல நேர்ல வந்து அவங்க பார்க்கலாம், இல்ல எனக்கு ஃபேஸ் ரீடிங் பார்க்கணும்னு வாட்ஸ்அப்ல அனுப்பலாம், இல்ல நேர்ல வரலாம்.
வரலாம்.
எதுவா இருந்தாலும் கஷ்டத்துக்கான தீர்வு இந்த இடத்துல 100% உண்டு.
உண்டு.
அவங்க வாழ்க்கைக்கான வளர்ச்சியை பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள நுழையும் பொழுது குருகளை பார்க்க முடியாது, இந்த குருமார்களை பார்க்கவே முடியாது.
முடியாது.
ஆனா உள்ள நுழையும் போது அம்பாளை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
வாழ்க்கை கொடுத்ததுக்கு அப்புறம் போகும்பொழுது குரு பார்க்கில் கோடி நன்மை, நன்மைகளோட போவாங்க.
குரு ஓ போவாங்க, மாற்றத்தை பார்க்கலாம்.
100% அவங்க மாற்றத்தை பார்க்கலாம்.
ஓகே சார், ரொம்ப வந்து பிரமிப்பா இருக்கு சார். இவ்வளோ பொருள் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்குது. அதனால நம்ம வியூவர்ஸ்க்கு நான் சொல்றது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பிரச்சனை பிரச்சனைன்னு அதை பத்தியே நீங்க யோசிக்காம பிரச்சனைக்கான தீர்வு எங்க இருக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து தாராளமா நாங்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்க சாரை நேர்ல பார்க்கலாம். ஃபேஸ் ரீடிங்கும் பண்ணப்படும். இல்லை நான் வந்து பிரச்சனையை மட்டும் சொல்றேன், எனக்கு அதுக்கான தீர்வு கொடுங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து வாழவே பிடிக்கல அப்படிங்கிற நீங்க ஒரு நிலைமைக்கு போயிட்டீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய ஒரு சூழல் இந்த SRISHTIOLI மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இதை வந்து நீங்க பகிரணும். ஏன்னா அவ்வளவு பொருட்கள் நம்ம வாழ்க்கையை வளமாக்குவதற்கு அந்த பொருட்கள் இருக்கு. ஸோ பார்த்து பயனடைங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.